நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் முதல் ரெண்டு வசனம். முட்டாளே என்று சொல்கிறதுக்கும் முட்டாள்தனமாக செஞ்சுட்டியாப்பாங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. முட்டாள் என்று ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கும்போது அவனை முட்டாளாக நாம் தீர்த்துடுறோம். அவன் விளங்க மாட்டான், உருப்பட மாட்டான், அவன் ஒரு பெரிய பாவி, அப்படி ஒரு ஃபுல் ஸ்டாப். இதை குறித்து கர்த்தர் சொல்லும்போது நரகம்னு கூட சொல்லலை, எரி நரகம்னு சொல்கிறாரு பாருங்க. நீ முட்டாளன்னு சொல்லிட்டா அப்படின்னா ஒருத்தர் நியாயம் தீர்க்கிறது எவ்வளவு ஆபத்தான விஷயம் பாருங்க. தமிழில் சில பழமொழி சொல்லுவாங்க, யானை கொழுத்தா தான் தலையில் மண் அள்ளி போட்டுக்குமா. இது ஒரு தற்கொலைக்கு சமானமான ஒரு காரியம் இல்லையா? ஏன் நம்ம மற்றவங்களை குற்றப்படுத்தி நம்ம ஆண்டவர்கிட்ட மாட்டிக்கணும்? நான் மற்றவங்களை நியாயம் தீர்க்கிற பொழுது நான் தேவனால் நியாயம் தீர்க்கப்படுறேன். எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம் இல்லையா? இந்த விஷயத்தில் சரியாய் நாம் மனம் திருவோம். நலமானதையும் பேசாமல் இருக்க நம்முடைய நாவுக்கு காவல் போட தேவன் நமக்கு கிருபை கொடுப்பாராக. நம்முடைய வாழ்வும் சாவும் நம்முடைய நாவினுடைய வார்த்தையில் அதிகாரத்தில் இருக்கு இல்லையா? கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம், கொஞ்சம் இல்லை. ஏன் மற்றவங்களை சொல்கிறதுனால எனக்கு பரலோகத்தில் ஒரு சீட்டு கிடைக்கிது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, நல்ல ஆசீர்வாதம் வருதுன்னா தொடர்ந்து நம்ம அதை செய்யலாம். இது ஆபத்தில் வரும்னு சொல்கிறாரு, அப்புறம் ஏன் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும்? வேண்டாம், விட்டுருவோம். அவங்களுக்காக பரிந்து பேசுவோம். மற்றவர்களை குறை சொல்லும் பொழுது சாத்தானுக்கு பெரிய கொண்டாட்டம். ஆனால் நமக்குள் இருக்கிற ஆவியானவரையும் கர்த்தரையும் நம்ம ரொம்ப துக்கப்படுத்துகிறோம். ஆனால் மற்றவங்களுக்காக பரிந்து ஜெபம் பேசுகிற, பரிந்து ஜெபிக்கிற, கர்த்தரை நோக்கி பார்க்குற ஒரு நல்ல ஒரு சுபாவம் நமக்கு இருக்குமானால் பிசாசு வெக்கப்பட்டு போயிடுறான். அவனுக்கு பெ பிசாசுக்கு பெரிய திண்டாட்டம். ஆனால் கர்த்தருக்கோ பெரிய கொண்டாட்டம். என்ன தெரியுமா? நான் பரிந்து பேசி ஜெபிக்கிறது போல் என் பிள்ளையும் பரிந்து பேசி ஜெபிக்கிறான்னு ஒரு பெரிய சந்தோஷம். நாம் எந்த பக்கம் வரப்போகிறோம் கவனிக்கலாம். நான் எந்த பக்கம் வாழ போகிறேன், என் நாவை எதற்கு பயன்படுத்த போகிறேன்? வாழ்வுக்கா, நியாய தீர்ப்புக்கா? தேவன் நமக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக, உதவி செய்வாராக, இரக்கம் பாராட்டுவாராக.